அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் மகர ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியன், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யாத மகர ராசி அன்பர்களே, நீங்கள் வானத்தில் கோட்டை கட்டுபவர்கள், பிறருக்கு கொடுத்து கொடுத்தே மகிழ்ச்சி அடைந்தவர்கள். பொதுவாக நீங்கள் சாதுவானவர்கள், சாதனையாளர்களாக வலம் வந்து மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடியவர்களான மகர ராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது இந்த வாரத்தின் சிறப்பு ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதாரம் என்பது அற்புதமாக இருக்குங்க. குறிப்பா கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியையும் நிம்மதியையும் ஆத்ம பலத்தையும் தருவாருங்க. 6இல் புதன் விலகி 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். அது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தான அதிபதி ராசியை பார்வையிடுவதால சுறுசுறுப்பும் புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எடுத்த காரியத்தை எடுத்த மயம் செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க.
அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளப்படுங்க, பிரச்சனைகளை தரலாம். செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் உடல் நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல் சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. காரணம், அஸ்தமத்தில் செவ்வாய் இருப்பதால சகோதர உறவுகளுக்குள் தேவையில்லாத கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றுங்க. ஆனால் மற்றவர்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லது. சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். மற்றவர்களுடைய நலனுக்காக தன் நலனை பாராமல் உழைப்பீங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியாமல் காரிய தாமதம் உண்டாகலாங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வீண் வாக்குவாதத்தால் பகை உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. பயணத்தில் தடங்கள், வீண் செலவு போன்றவை ஏற்படுங்க. எனினும் நன்மைகள் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம பணவரத்து இருக்கும், வாகன யோகம் உண்டு. பெரியோர்களின் உதவி கிடைக்க இருக்கு. மனதில் தைரியம் உண்டாக இருக்கு. எதிலும் தயக்கமோ பயம் ஏற்படாது என்பதுல கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டு பெற இருக்கீங்க. செயல் திறமை அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னா அவை வசூலாகி கைகள்ல பணம் புரளக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த வாரத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெற இருக்கீங்க. அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாக இருக்கு. அதே போல மகர ராசினியர்களுக்கு இந்த வார குடும்பத்தில் சுமூகமும் நிம்மதியும் இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்க இருக்கு. மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். கருத்து வேற்றுமை நீங்க இருக்கு. குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டியிருக்கும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்டுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்குங்க. யாரிடம் பேசும் போதும் நிதானமாக பேசுவது நன்மை தரும். எடுத்தோம் கவுத்தோம் என்று பேசாமல் பொறுமையாக நிதானமாக செயல்களை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே பெண்கள் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தருங்க. திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். பயணங்களால் செலவு ஏற்படுங்க. துணிச்சலுடன் எதிலும் ஈடுபட்டு காரிய வெற்றி காண இருக்கீங்க என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்குங்க. வங்கிகளிடமிருந்து கடன் கிடைக்க இருக்கு. நீர்வரத்து நன்றாக இருப்பதால் விவசாயத்தில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. புதிய குத்தகைகளில் லாபம் கொட்டுங்க. அதே போல் கலனிகளை வாங்கி மகிழ இருக்கீங்க. சேமிப்பு உயர இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்கள் பால் வியாபாரத்திலும் கால்நடைகளாலும் நன்மை உண்டாகுங்க. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கலைத்துறையினருக்கு செலவுகள் ஏற்படுங்க. பயண சுகம் கிடைக்க இருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படுங்க. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளுக்காக அயராது உழைத்தால் வெற்றி நிச்சயம் என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அரசியலில் உள்ளவர்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கலாங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்குங்க. எதிலும் நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மேலிடத்தில் வரும் உத்தரவுகளை தாமதிக்காமல் செய்து முடிப்பது உங்களுக்கு நன்மை தருங்க. மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வீங்க. கல்வியில் முன்னேற்றம் உண்டாகுங்க. விளையாட்டில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. எல்லா விஷயத்திலும் மனசாட்சியை நம்பி ஒரு செயலை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்லையும் சாதகமான தீர்ப்பை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு முருகன் வழிபாடு கை கொடுக்குங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.